கடந்த ஏழாம் தேதி நான் புதுதில்லியிலே இருந்தபோது அன்று மாலை ராகுல் காந்தி அவரை தனது இல்லத்தில் இந்தியா தூக்கணி தலைவர்களுக்கு இரவு உணவு மற்றும் கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார் அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க இசையளித்திருந்தேன் ஆனால் எனது சின்னமாக உடல் நலம் கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற தகவல் கிடைத்தது உடனே விமானம் வைத்து நான் சென்னையில் இருந்து இரவு காலை நான்கு மணிக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சிற்றனை பார்த்தேன் சுய நினைவில்லை கைகால் அசைவில்லை செயற்கை சுவாசம் ஒரு விழுங்காடு கூட காப்பாற்றுவதற்கான வாய்ப்பில்லை என்று மருத்துவர்கள் கையளித்திருக்கிறார்கள் என்றால் கூட அந்த செயற்கை விசுவாசத்தை நாமே எடுக்க வேண்டாம் அவருடைய உயிர் எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் இருக்கிறதும் இருக்கட்டும் என்று நான் சொன்னதன் அடிப்படையில இன்னும் அந்த ஆபத்தான கட்டத்தில் தான் எவர்களிடமான நிலையை தான் அவர் எட்டாம் தேதி மாலை ஒப்பு நிகழ்ச்சிக்காக சென்னை சென்றேன் ஒன்பதாம் தேதி காலையில் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் வலியுறுத்தி சென்னையிலே ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றேன் அதே போல பதினோராம் தேதி பெரம்பலூர் அரியலூர் மாவட்டங்களில் நடைபெற்ற அதே கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டத்திலும் நான் கலந்து கொண்டேன் அந்த வரிசையில் தான் தமிழ்கனி திருக்குவள் ஆகியோரின் குடும்ப ஏற்பு விழாவிலும் பங்கேற்றேன் மதுரைக்கு நள்ளிரவே வந்து சேர்ந்தேன் காலையில் இருந்து மூன்று மணிக்கு தொடர்பு கொண்டு நிலைமைக்கு கேட்டறிந்தேன் எந்த முன்னேற்றமும் இல்லை அதே ஓமான் நிலையான் என்று தகவல் சொன்னார்கள் விரிவாக பேச வேண்டும் என்ற அளவுக்கு நாம் அந்த நிகழ்வை தொடங்குவதற்கு முன்னதாக ஒரு செயற்கை நுண்ணறிவு மூலம் தயாரிக்கப்பட்ட எஸ்எல்பி காரணி குடியிருப்பை பற்றிய காணொலி ஒன்றை பார்க்கிறேன் பழைய நினைவுகள் எல்லாம் அந்த காணொலி பதிவு எழுதிவிட்டது பேச்ச துறையினால் மணிக்கணக்கிலே நீளும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அரசியல் சக்தியாக மாறு திறந்தபோது அமைப்பாக திறந்து தருவது ஒடுகுமுறைகளில் இருந்து எப்படி நீள முடியும் என்பதற்கு

தொடக்க காலத்தில் இல்லை எந்த உணர்வோடு நம்முடைய தோழர்கள் தம்பிகள் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அழுகார்களோ அரவணைத்தார்களோ அந்த உணர்வு மேலும் பெருகியிருக்கிறதே தவிர அதில் எந்த தேர்மானமும் இல்லை என்பதை பார்க்கிற போது நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் கடந்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாட்டு அரசியலில் குறிப்பாக தலித் அரசியலில் சாதிய மாதம் என்பது ஒருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது சாதிய அடிப்படையில் தான் மக்கள் அடிதாக வேண்டும் என்கிற விவாதங்கள் அரசியல் முன்னெடுப்புகள் கடுமையாக தீவிரமாக ஊர்வைப்படுத்தப்பட்டதை நாம் அறிவோம் இன்னும் அது தொடர்கிறது ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமது கொள்கை ஆசாமியர் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமேலை காரல் மார்க் ஆகியோரின் வழியிலே நாம் இன்னும் நெருக்கமாக இருக்கிறோம் வலுவாக பிணைத்து பயணிக்கிறோம் என்பதுதான் நாம் சாதித்திருக்கிற சாதனை பதிவு செய்ய விரும்புகிறேன் அரசியல் கொள்கை பிரிதல் உள்ளவர்களை ஒருபோதும் சேதப்படுத்தாது நடைமாற்றம் செய்யாது இசைத்திருப்பாது பாதையில் விலக நழுவ விடாது என்பதை அறிய காரணிலே அன்றைய திருப்பதி இன்றைய திருக்குறள் இளைஞர்களோடு வந்து திராவிடர் கழகத்தின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றிலே என்னை பேச அந்த நிகழ்வு என்றும் எனக்கு பசுமையாக இருக்கிறது பெரியாரின் பிள்ளைகளாக அவர்கள் நம்மைக்கு நின்றார்கள் அந்த புரிதலோடு அன்றைக்கு கைகோட்டோம் இன்றைக்கு நெஞ்சுயர்த்தி தலை நிமிர்ந்து வீறு நடைபோடுகிற சக்திகளாக நாம் வளர்ந்து இருக்கிறோம் பரிணமித்திருக்கிறோம் என்று பார்க்கிற போது இந்த இயக்கம் என்ன சாதித்து விட்டது என்பவர்களுக்கு எஸ்எல்பி காலனியே ஒரு சான்று என்று பார்க்க என்ன செய்து விழித்து விட்டார் என்று கேட்கிறேன் தமிழக அளவில் அந்த விழிப்புணர்வு பெருகி இருக்கிறது இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை நாம் திறந்து வெளிப்படையாக புதுவெளியில் பேச முன்வந்திருக்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் எழுச்சிக்கு பின்னர் நிகழ்ந்த பெண் விளைவுகள் பக்க விளைவு எந்த தொகையிலும் இன்றைக்கு நான் சிறுத்தை என்று சொல்ல முடியும் நான் தலித் என்று சொல்ல முடியும் நான் அருந்தவியர் என்று சொல்ல முடியும் சொல்லுகிற இந்த இந்த பொதுவெளியிலே உருவாக்கி இருப்பது சிறுத்தைகளின் எழுச்சி என்பதை மறுக்க முடியாது விவாதமாக பரிணாமம் பெற்றிருக்கிறது வருகிறது இன்றைக்கு தூய்மைப்படியான பிரச்சனை சென்னையில் யார் யாரோ வந்து அமர்கிறார்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது நடைமுறையில் தற்பவர்கள் எல்லாம் வந்து ஆதாரம் தெரிவிக்கிறார்கள் ஒரு காலத்தின் துய்மை பணியாளர்களை துப்புரவு பணியாளர்கள் அல்லது கேவேஞ்சர்ஸ் கக்கूस எனும் குப்பைகளை தூக்கும் குறியாக இருந்து அளட்சியமாக பார்த்த சமூகம் குப்பைகளை போன்ற இந்த மக்களே ஒதுக்கி வைத்த காலம் இருபது ஆண்டுகளில் தலைகளாக மாறி இருக்கிறது என்றால் அது சிறுத்தைக்கு அரசியலுக்கு கிடைத்த வெற்றி சிறுத்தைகள் எழுச்சிக்கு வெற்றி களத்திற்கு வராமலே கூட எனக்கு சமூக ஊடகங்களிலே வாதாட குடியர்களை நாம் பார்க்கிறோம் நாம் அங்குள்ள அங்குள்ள களத்திலே மக்களோடு என்று போராடுகிறோம் இதே பொதுமேரிமையாளர்கள் போராட்டம் யாருக்கும் தெரியாது சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச்செயலாளருமான சிந்தனை சென்றவர்கள் அந்த இடத்திற்கு போகிற எனக்கு எடுத்து சொன்னார் நான்காம் தேதி நான் விதியை சுற்றிக் கொண்டிருந்தேன் ஐந்தாம் தேதி

மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் அந்த இரண்டு அவர்களை மட்டும் தொந்தரவு செய்யாமல் உள்ள பணிகளை அப்படியே செய்ய அனுமதியுங்கள் கூடுதலாக ஆட்கள் தேவைப்பட்டால் அவர்களை அவுசோர்சி மூலமாக நீங்கள் தனியார் நிறுவனத்தின் மூலம் எடுத்துக் கொள்ளுங்கள் இவர்களுடைய பதவியை பணியை தனியார் ஒப்படைக்க வேண்டாம் என்று எடுத்து உடனே அவர் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சரிடத்திலே நேரில் வருடத்திலே அங்கே இருந்தால் அதை சொன்னால் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் சுமூகமான தீர்வை காப்போம் என்று அந்த இடத்திலேயே சொன்னார்கள் இதெல்லாம் இன்றைக்கு சமூக ஊடக போராளிகளுக்கு தெரிய திமுக மீது வெறுப்பு கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது தாழ்ப்பு கொண்டு இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்ற சதி திட்டத்தோடு வர்ணத்தை கற்றுகின்றவர்களுக்கு திடீரென்று தூய்மை பணியாளர்கள் மீது கரிசனம் வந்துவிட்டது குப்பைகளாக கிடைக்கிறத மக்களோடு குப்பைகளாக கிடைக்கிற திருமாவளர் பெரும்பாலை தோழர்களை கேட்டால் தெரியும் புரட்சி தலைவர் காரணியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் எஸ் எம் பி காரணி தோழர்களை கேட்டால் தெரியும் சிம்மக்கள் மாநகராட்சி காரணியை சார்ந்த தொழிலாளர்களை கேட்டால் தெரியும் மஞ்சள் மேடு காரணியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் ஆரப்பாளையின் காரணியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் எப்படி அவர்களோடு களத்தில் திருமாவளவர் நின்றான்

எந்த விம்புணமும் இல்லாமல் பெருமாவடம் என்று அரசியல் இப்படி காத்து கொண்டிருந்திருக்கிறானே இந்த மக்களை அமைப்பாக்கி விட்டானே அணிஜமைத்து விட்டானே ஒரு மாநில கட்சியாக விடுதலை செய்ய கட்சி பரிணாமும் வைத்து விட்டானே என்றமை வளர்ச்சி அதுதான் ஊடக பின்புடம் கிடையாது பொருளாதார பின்புலம் கிடையாது அரசியல் விம்புலம் கிடையாது பயிற்றுறை செய்வதற்கு ஆள் கிடையாது

பிறகு சாதியை சொல்லி திருமாவளவன் தரித்திரையே வேற சாதி நீங்கள் வேற சாதி அவர்கள் வேற சாதி என்று உடைக்க பார்த்தார்கள் எல்லாருக்கும் அசைந்து கொடுத்தார் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த சதி முயற்சிகளை எல்லாம் முறியடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏனென்றால் நாம் நேர்மையாக களத்தில் இருக்கிறோம் அது ஒன்றுதான் நம்முடைய படம் மக்களோட நிற்கிறோம் மக்களுக்காக நிற்கிறோம் அது ஒன்றுதான் படம் சனாதன சக்திகளை தோல்விக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்கம் பாரதிய ஜனதாவோடு செய்து கொண்டாலும் போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னார் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தீர்மானம் எப்படி எம் பற்றி பேசலாம் ஜெயலலிதாவை பற்றி பேசலாம் கருணாநிதி பாராட்டு நடந்தால் பாராட்டி விட்டு போக வேண்டியதுதானே என்று பாயிண்டு பிராந்தினார் நான் யாரையும் அவமதிக்க நோக்கி விமர்சிக்கவில்லை அவருடைய நினைவாகி அவர் போராடி போய்வதில்லை என்கிற ஒரு தலைப்பில் பேச சொன்னார் நான் எந்த நிலையிலும் குறிப்பாக பண்ணிட்டு பேசுறது கிடையாது இந்த முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகள்ல மேலே எந்த மேலையும் அதுக்கு என்ன பேசணும் அதுக்கு என்ன குறிப்பிடணும் ஒரு நாளும் நான் செய்தது கிடையாது

யாரை குறிவைத்து தாக்கிற கருணாநிதியை குறிவித்து பாண்டிச்சேரியிலும் போட்டு மரத்திலும் அவரைத்தான் அடித்து விட்டார் என்று தூக்கி போட்டு விட்டு போனார்கள் இது வரலாற்று அன்றைக்கு அண்ணாதான் புகழ்பெற்ற தலைவர் அவரை குறிவைக்கவில்லை கருணாநிதியை குறிவைத்தார்கள் இன்றைக்கு இறந்து போன நிலையிலும் அவரைத்தான் குறிவைக்கிறார்கள் ஸ்டாலின் அவர்களை கூட யாரும் குறிவைக்கவில்லை இதை சொல்கிற போது நான் சொல்றேன் எம்ஜிஆரின் கொள்கை படைத்திருக்கலாம் முதல் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு ஜெயலலிதாவின் கொள்கை வரிசைப்படுத்தலாம் நிறைய முதல் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு வைகோவின் கொள்கை நிறைய வரிசைப்படுத்தலாம் கருணாநிதி எதிர்ப்பு முதல் இடத்திலே இருக்கும் ஏன் இந்த திருமாவளவரும் கருணாநிதியை எதிர்த்துதான் தொடக்க காலங்களில் அரசியல் செய்வார் ஒரு திராவிட இயக்கம் ஒரு பார்ப்படை தனியின் தன்மையை ஈட்டுக் நிலையை எம் ஜி என்று சொல்லுங்க அந்த அம்மையாரை நான் காப்பாற்றி நான் இது கிளஞ்ச நிகழ்ச்சியை சுத்தி காமிச் சொல்லேன் அவ்வளவுதான் உடனே எம்ஜிஆர் கேஷ் என்ன தள்ளி இருக்கிறது நான் பேசியது கரிணாநிதி எதிர்ப்பு என்பது அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் மையப்படாத இருப்பது என்று கருத்தீரணி பெயரை சொன்னேன் அம்மாவா என்னையும் உட்பொழுந்து சொன்னேன் நான் அடுந்த காலத்துல பேசினா அந்த அக்கா எப்படி நான் திமுகவையும் திமுக தலைமையையும் விமர்சித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும் பல பேருக்கு தெரியும் அன்றைக்கு நான் தேர்தல் அரசியல் இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்கூடிய அந்த களத்திலே திமுக எதிர்ப்பு எனக்கும் இருந்தது இன்றைக்கு தோன்றிருக்கக்கூடிய விஜய் வரையிலும் அது இருக்கிறது தேமுதிகாவை உருவாக்கி கொண்டு வருகிறது என்றுதான் சொல்லி உடனே நாம் திமுகவுக்கு பல்லப்பத்து கொள்கிறோம் சொற்கு அடிக்கிறோம் என்றெல்லாம் சில அரசியல் அறியாமையில் உள்ளது அற்பர்கள் அறிவித்திருக்கிறார் இவ்வளவு விமர்சனங்களையே புரிந்து கொள்ளுகிற கொள்கை தெளிவு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தை ஒரே ஒரு நபர் கூட இப்படி விடுதலைச் சிறுத்தைகளுக்கு எதிராக விமர்சனம் செய்யும் போது ஆனால் எந்த பாதிப்புக்கும் ஆளாக இந்த இயக்கம் ஆளாக அதனால் சொல்லுகிறேன் எனது அருமை தோழர்கள் தம்பி தமிழ் கணியாக இருந்தாலும் திருப்புகளாக இருந்தாலும் நேரப்பாண்டியாக இருந்தாலும் தான் கணிய முதல் அவரோடு இன்றைக்கு இந்த வேலையில் இருக்கிற அன்பு தம்பிகள் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை மூன்றாவது தலைமுறை வந்துவிட்டது என்னை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மூன்றாவது தலைமுறை வந்துவிட்டது அண்ணன் என்றார்கள் அடுத்த தலைமுறை பெரிய என்றார்கள் இந்த தலைமுறை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் கடந்தாலும் என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை மேலும் உறுதிப்பட்டு இருக்கிறது அதுதான் என்னுடைய சாதனை என்று நான் நம்புகிறேன் அதுதான் எனக்கு பெருமை என்று நான் கூறிப்படைகிறேன் அந்த குறிப்போடு நான் குழந்தையாக தூக்கி அள்ளி நதியிலே வைத்து முத்தமிட்ட தங்கை தமிழ் கனி தம்பி பிரபாகர் இருவரின் திரு திருமணத்தையும் இன்றைக்கு நான் நடத்தி வைப்பதை இந்த பாதை பற்றி பேசியிருக்கிறார் பேசினால் மணிக்கணக்கிலே நீங்களும் நான் நீண்ட தூரம் போக வேண்டும் நாலு மணிக்கு சேலத்தில் இருக்க வேண்டும் அதன் பிறகு பரம்பூருக்கு போய் அம்மாவை பார்க்க வேண்டும் நேரம் இல்லையே என்கிற பதற்றத்தில் இந்த தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவையின் அடிப்படையிலே பகிர்ந்து கொண்டே மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாக வாழ்க நீடூழி வாழ்க நீங்கள் பெற்றெடுக்கிற குழந்தைகளுக்கும் நானே பெயர் சூட்டுவேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விதிக்கிறேன் நன்றி வணக்கம்